ஹலோ வணக்கம். நம்ம Gramiya Samayal வீடியோவில் கத்தரிக்காய் கொத்சு சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு கத்தரிக்காய் ஒரு ஏழு எட்டு கத்தரிக்காய், அஞ்சாறு கத் தக்காளி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி குக்கரில் வேக வச்சு எடுத்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருவோங்க. அடுப்பில் வாணலி வச்சு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருங்க. கடுகு உளுந்து தாளிக்க சேர்த்துருங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை தாளிக்க சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கவும் நம்ம கரைச்சி எடுத்த கத்திரிக்காயை அதில் சேர்த்துருவோங்க. சேர்த்து இந்த கத்திரிக்காய் கொத்துக்கு தேவையான உப்பு, அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் கொதித்ததும் நாம் ஒரு ஸ்பூன் இட்லி மிளகாய் பொடி இருக்குல்ல, அது தூவி ஒரு கொதி வரவும் இறக்கி பரிமாறி சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அருமையான டேஸ்ட்டோட கொத்சு ரெடியாக இருக்குங்க. இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.